அந்த அளவுக்கு பவர்ஃபுல் பிளானட் அங்காரகன். அவர் யார்? நம்மளாம் வந்து செவ்வாய முருகப்பெருமான் அப்படின்னு சொல்கிறோம், அங்காரகன் முருகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சிலர் சில விதமாக சொல்லுவாங்க, அது அவங்கவுங்க மனசை பொறுத்து எடுத்துக்கிறது. ஆமாம், இப்போது இந்த செவ்வாயை பற்றி பார்ப்போம். இந்த செவ்வாய்க்கு முக்கியமாக என்னென்னா, பவழ மோதிரம் போட்டிங்கன்னா ஐயா தைரியம் இல்லாதவன் நல்ல தைரியசாலி, உடல்நிலை சரியில்லாதவன் பிரமாதமான கட்டிமஸ்து உடல், நல்ல எனர்ஜி எல்லாமே இந்த பவழ மோதிரம் கொடுக்கும். சரி, செவ்வாய் உதாரணத்துக்கு மேஷ லக்னம்னு வச்சேன். இந்த மேஷ லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் ஆட்சி. சரி, 2ல் செவ்வாய் வாக்குஸ்தானம், 3ல் வெற்றி புகழ் கீர்த்தி ஸ்தானம், 4ல் அதாவது 4 வந்து வித்தை ஸ்தானம், கல்வி ஸ்தானம், தாயாஸ்தானம், வண்டி வீடு வாசல் வாகனம் அத்தனையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானம், சுகஸ்தானம் அதுவே. 5 பூர்வீக புண்ணிய புத்திர ஸ்தானம் செவ்வா. 6 ருணரோகஸ்தானம் 6. 7 கலத்திர ஸ்தானம். திருமணமானவங்களுக்கு முக்கியமாக அங்கே பார்க்கணும். எப்போ பாரு தகராறு, சச்சரவு, சண்டை, வாக்குவாதம், பஞ்சாயத்து இதெல்லாம் இங்கே கொடுக்கும். ஆமாம், அதே நேரத்தில் பார்ட்னர்ஷிப் அதுவும் 7 தான். 8 எதிர்பாரா பிரச்சனை. வண்டியில் போயினே இருந்தாயா, அது என்ன அது ஒரு செகண்டு தான்யா அப்படி ஊந்தான் பா ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, நல்லா இருந்தான் சடனாக ஆற்ற பிடிச்சான். இந்த மாதிரிலாம் எதிர்பாராத பிரச்சனையை கொடுக்கக்கூடியதும் செவ்வாய். ஆமாம், இந்த இடத்துல இருந்தால், எந்த இடத்துல? விருச்சிகத்தில் இருந்தால் ஆட்சி. தனுசுல பாக்கியத்தில் செவ்வாய், 10ல் மகரத்தில் உச்சம் செவ்வாய், 11 கும்பத்தில் லாபஸ்தானம், லாபத்தை வாரி வாரி கொடுக்க ஸ்தானம் இதுதான். 12 விரயஸ்தானம். சரி, இப்போ பார்ப்போம். அதாவது லக்னத்தில் இருந்ததுன்னா அவன் மனசில் என்ன படுதோ அதான் செய்துட்டு போவாங்க. நீ ஒன்று சொல்லியா நான் ஒன்று செஞ்சுட்டு போவேன், நீ யாராக இருந்தால் எனக்கு என்ன பரபரப்பு டென்ஷனு எல்லாத்தையுமே கொடுக்கும். ஆமாம், லக்னத்தில் இருந்தால். 2ல் வாக்கு வன்மை. ஆமாம், ஆர்குமெண்ட் பிரமாதமாக பண்ணுவாங்க, ஒரு லாயர் மாதிரி போகலாம், எல்லாம் செய்யலாம். அந்த மாதிரி ஒரு வாக்கு வன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு இடம், நல்லா ஏர்ன் பண்ணக்கூடிய ஸ்தானம் தனம், அதுவும் கொடுக்கும். செகண்ட் ஹவுஸ் 2 தனஸ்தானத்தில். 3.